என்னை தாழ்த்தப்பட்டவன் சொல்லி எனக்கு சலுகை கொடுக்காத நான் தமிழன் எனக்கு உரிமையை கொடுங்க வைக்கிறோம் அதான் நான் எடுத்து வைக்கிற பாட்பாடு எனக்கு வேண்டியது சலுகை இல்லை என் உடன் பிறந்தார்களே எனக்கு வேண்டியது என் நிலத்தில் தாய் நிலத்தில் என் உரிமை சலுகை நான் நான் பிச்சை கேட்கிறேன் என் பிறப்பு உரிமையை கேட்கிறேன் என்னை தாழ்த்தப்பட்டவன் என்று சொல்வதற்கு நீ யார் ஒரு தலைமுறை எழுது நான் என்ன தூக்கி கீழ்த்து தூக்க போறா பட்டியல் சமூகத்தில் நான் இல்லடா நான் தமிழன் விடுதலை செய்தான் இப்போ இந்த கேளு

இவர் சிட்டிசனா இந்தியா நான் சிட்டிசனா இந்தியா அவருக்கு வரிக்குட்டு நான் வரிக்குட்டு நான் வாக்கு செலுத்தற அவர் வாக்கு செலுத்தார் ஆனால் நீ சிறுபான்மையி